உங்களின் பெல்டக் அருள்மொழி. ஞாயிற்றுக்கிழமை உடலோடு பேசு. உங்க எல்லாருக்கும் தெரியும், எனக்கு ஆப்ரேஷன் ஆன பிறகு ரொம்ப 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 எல்லா உறுப்புகளும் பாதிப்படைஞ்சது. ஏன்னா நான் மூணு மாசம் படுக்கையில இருந்ததுனால எல்லா உறுப்புகளும் இறுகி போச்சு. எல்லாத்துக்குமே பயங்கரமான உடற்பயிற்சி, எல்லாத்துக்கும் பயிற்சி தேவைப்பட்டது. அதுல காது பயிற்சி, காது அரிப்பு இருந்துகிட்டே இருந்தது. இந்த இடது காது இருக்குல்ல, அப்பப்போ தெரியுமா என்னன்னு தெரியல, காதுக்குள்ள எறும்பு பூந்துருச்சு அப்படின்னா கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து காதுல ஊத்துவாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே குறு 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 குறுன்னு ஓடும். அப்புறம் இப்படி சாய்ச்சி பாத்தீங்கன்னா அதுக்குள்ள எறும்பு இருக்கும். எனக்கு அடிக்கடி அது மாதிரி எறும்பு பூந்த மாதிரி இருந்தது. குறு குறுன்னு தண்ணி எடுத்து ஊத்துவேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சாய்ச்சி பார்த்தா எறும்பு இருக்காது. இது கொஞ்சம் அடிக்கடி நடக்க ஆரம்பிச்சது. நான் படுக்கையெல்லாம் சுத்தம் பண்ணி பெட்லயே இருக்கவே எப்பயுமே, அதனால இப்படி ஆயிருக்கு போல இருக்குன்னு சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணி பார்த்தா ஆஹ் அதே படுக்கையில என் பக்கத்துல படுத்திருக்க என் பையனுக்கு ஆஹ் எதுவும் இல்லை. எப்படிமா உங்க தலைவணையில மட்டும் எறும்பு வரும் அப்படின்னா, அப்போ காதுல எனக்கு ஏதோ பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுது. காது டாக்டர்கிட்ட எல்லாம் போனோம். அவங்க காதுக்கு சில எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாங்க. அந்த எக்ஸசைஸ்க்கு இப்படி கையை வச்சு எடுத்தா அப்படியே உரியன்னு சுரீர்னு ஒரு வலி வலிக்கும். இந்த காதுலதான் பிரச்சனைன்னு போனேன். ஆனா வலி இந்த காதுல நான் கையை வைக்காத வரைக்கும் தெரியவே இல்லை. அந்த எக்ஸசைஸ் செய்யறதுக்காக கையை இப்படி வச்சு இப்படி எடுத்ததுதான் அப்படி ஒரு வலி. வலிச்சாலும் பரவாயில்ல, நீங்க இந்த எக்ஸசைஸ் செய்யுங்கன்னு டாக்டர் சொன்னாரு. அவர் சொன்ன எக்ஸசைஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு விரலை எடுத்துட்டு காது மடல் இருக்குல்ல, காது மடல் எல்லா இடத்துலயும் நல்லா இப்படி அழுத்தி கொடுக்கணும். இந்த ரெண்டு விரலை இப்படி வச்சுக்கிட்டு ரெண்டு காதையும் காது மடல் முழுவதும் அழுத்தி கொடுக்கணும். அது ஒரு ஆறு தடவை செய்யுங்க. அதன் பிறகு இந்த விரலால காது பக்கம் ஃபுல்லா அழுத்தணும். நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்தணும். அது ஒரு மூணு முறை வலது பக்கமா, அப்புறம் எதிர் பக்கமா ஒரு மூணு முறை, அது ஒரு ஆறு முறை செய்யணும். அதன் பிறகு இந்த ரெண்டு கையும் இப்படி வச்சு கையை இப்படி மாத்தி பிடிச்சி தோப்புக்கரணம் போடுவோம்ல, அதே மாதிரி காதை ஒரு ஆறு முறை இழுக்கணும். தோடு இருக்கவங்க பார்த்து இழுங்க, வலிக்கும். ஆஹ் அதன் பிறகு உங்களோட கட்டை விரலால காதோட இந்த பகுதி இருக்குல்ல, சின்னதா இருக்கும் காதுல, அந்த பகுதியில கட்டை விரலை வச்சு இப்படி அழுத்தி அழுத்தி எடுக்கணும். ஒரு ஆறு முறை நல்லா அழுத்தமா அழுத்தி இப்படி எடுக்கணும். இப்படி எல்லாம் இப்ப இவ்வளவு செய்யறலாம், அப்ப என்னால செய்யவே முடியாது. இப்படி அழுத்தி எடுத்தேன்னா அப்படி வலிச்சுது. தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ண நரம்புகள் சார்ந்த நிறைய ஆஹ் உணவுகள், நரம்பு நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு உணவுகள் எடுத்துக்கிட்டேன். அதுல நான் அதிகமா எடுத்துக்கிட்டது பிரண்டை. பிரண்டை வந்து நிறைய நரம்புகளுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை பிரண்டை துவையல், பிரண்டையை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி சாதத்துல போட்டு சாப்பிட்டது. இதை கொஞ்சம் அடிக்கடி செஞ்சேன். ஆனா டெய்லி சாப்பிடக்கூடாது பிரண்டை. ஆஹ் இதை செஞ்ச பிறகு கையை நல்லா விரிச்சு வச்சு இந்த உள்ளம் கை இருக்குல்ல, அதை காதுல வச்சு இப்படி அழுத்துங்க.
இதன் பிறகு நல்ல மூக்கை நல்ல மூச்சை இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு மூக்கை மூடிட்டு வாயை மூடிட்டு இன்னும் காது வழியா காத்தை வெளியில விடணும். நல்லா தெரியுதுங்களா பாருங்க. மூக்கை மூடிக்கணும், வாயை மூடிக்கணும், காது வழியா காத்தை வெளியில தள்ளணும். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் செய்யும்போது எனக்கு நல்ல ஒரு பலன் கிடைச்சது. இப்ப காது வலி இல்லை, காதுக்குள்ள எறும்பு போற மாதிரி குறுகுறுன்னுலாம் இல்லை. என்னுடைய அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். காதுல எந்த பிரச்சனை இருந்தாலும் டாக்டர்கிட்ட போய் பாருங்க. அவங்க எழுதி கொடுக்குற மாத்திரையை மட்டும் சாப்பிடாதீங்க. இந்த பயிற்சியும் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. ஆரோக்கியம் பெறுவீர்கள்.